சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி மிகவும் உணர்வு பூர்வமான ஒரு செய்தி. ஒருவரின் பொருள் உன் வீட்டில் இருக்கிறது, அவருக்கு சொந்தமான ஒன்று உன் வீட்டில் இருக்கிறது, அதை நீ சொந்தமாக்கி கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறு. என்னவென்று தெரியாமலேயே அது உன்னிடம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உன் அப்பா என்று சொல்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் என்னவென்று கேட்டு நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் இந்த சாயப்பா உனக்காக எதையும் செய்து கொடுக்க முன் வருகின்றார் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதற்கான எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு எதையும் நடத்தி கொடுக்கின்ற இந்த வேளையில் நீ விரும்பியது அத்தனையிலும் நீ எதிர்பார்க்கின்ற பல உண்மைகள் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக வருகின்ற தெய்வமான இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும். இந்த நேரம் நீ எதையுமே யோசித்து கலங்கி விடாதே. எதை பற்றியும் நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. நான் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கும். அப்பா, ஒருவரின் பொருள் உன்னிடம் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சில நாட்களாகவே அவர் உன் வீட்டையே சுற்றி சுற்றி வருவது, உன் வீட்டிற்குள் இருப்பதை எப்படி எடுப்பது என்று யோசித்து கொண்டு செல்வதும் தான் நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா அடுத்தவரின் பொருளுக்கு எப்பொழுதுமே ஆசைப்படக்கூடாது என்று சொல்ல நான் வருகின்றேன். அப்படியானால் நீ இன்னொருவரின் பொருளை கேட்டு நிற்பதோ அல்லது இன்னொருவரின் பொருளை அவருக்கு தெரியாமல் உன் வீட்டில் வைத்திருப்பதோ தவறல்லவா? அதுபோல இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எந்த விஷயங்களையும் நீ சரி என்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உனக்கான மன நிறைவை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு எல்லாமே தெளிவாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாய் அப்பாவினுடைய அன்பு உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் மேலும் மேலும் நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் குழந்தை பட்டது எல்லாம் போதும், இத்தனை நாளும் என் குழந்தை பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை கவனித்து நீ சரியானபடி உனக்கு விரும்பிய விஷயங்களில் கவனம் செலுத்தி உன் முன்னால் நான் கொடுக்கும் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா என்னுடைய அன்பு உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா விஷயங்களுமே உன்னை சரியானபடி மீட்டெடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட வேதனைகளும் துன்பங்களும் உனக்கு போதும். இனி உனக்கு நடக்கும் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும். மனமுடைந்து நீ கதறிக்கொண்டிருப்பதை விட என்ன நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு எதை தர நினைக்கிறதோ அதை நீ சரியாக பெற்றிட வேண்டும் அல்லவா? அப்பா சொல்ல சொல்ல உன் மனதில் இருக்கின்ற பாரம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற வேண்டும். ஏன் தெரியுமா? உன்னை சுற்றி நடக்கின்ற பல பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பொருள் உன்னிடம் இருப்பதினால்தான் நடக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். இப்படி ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நான் உணர்ந்ததினால்தான் இதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத காரணங்கள் இவை எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்று ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து என் குழந்தை நீ கலங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி உனக்காக நான் எதை சொல்ல நினைக்கிறேன் என்பதனை நீ கவனித்து விட்டாயானால் அது உனக்குள் தரக்கூடிய பேரதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இதிலிருந்து உனக்கு நான் என்ன கொடுக்க யோசிக்கிறேன் என்பதையும் நீ நிச்சயமாக கவனித்து விடுவாய் அல்லவா? இதுவரையிலும் நாம் சந்தித்த விஷயங்கள், நமக்கு கொடுத்திட்ட உண்மைகள் இவை அத்தனையிலும் இருந்தும் அடுத்தடுத்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எதனால் உனக்கு எல்லாம் தடைப்பட்டு நின்றது, எதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் கிடைக்காமல் போனது, எந்த ஒரு பொருள் உன்னிடம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டம், ஒரு மிகப்பெரிய துன்பம் ஒன்று வந்திட்ட பொழுது நீ ஒரு இடத்தில் வாக்கு கொடுத்து, நீ இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடுத்தால் நான் உனக்கு அதற்கு பலனாக இதை கொடுக்கிறேன் என்று நீ ஒரு வாக்கு கொடுத்து அந்த வாக்கு உனக்கு மறந்து போயிற்று. ஆனால் நீ எந்த விஷயம் நடந்தால் இதை கொடுப்பதாக சொன்னாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கை நடந்துவிட்டது. இது மனிதனின் இயல்புதானே. எதுவும் கிடைக்காதவரை அந்த விஷயத்திற்காக போராடுவது, கிடைத்துவிட்ட பிறகு அதை என்னவென்று கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவது, இது எல்லோருடைய இயல்புதான். அதனால்தான் இதனை தவறு என்று சொல்ல முடியாது. அதனால் நீ செய்த தவறு இந்த விஷயம் உனக்கு வேண்டுமானால் பெரிதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ தருவதாக சொல்லி கொடுக்காமல் விட்டாய் அல்லவா? உன்னிடம் இருந்து இதை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒருவர் நினைத்தார் அல்லவா? அவருக்கு அது எவ்வளவு பெரிய மனவேதனை கொடுத்திருக்கிறது தெரியுமா? உண்மையை சொல்லப்போனால் அவர் உன்னிடம் எதுவும் கேட்கவில்லை. நீயாகத்தான் அவரிடம் நான் உனக்கு இதை தருகிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்தாய். அந்த நேரம் அவர்களின் மனதிலும் நீ உண்மையாகவே அவர்களின் மீது அன்பு கொண்டு தான் இதை சொல்கிறாய் என்று நினைத்து நீ எப்படியும் இதை அவர்களுக்கு கொடுப்பாய் என்று நினைத்து அவர்கள் அதற்காக காத்து கொண்டிருந்தார்கள்.
ஆனால் எப்பொழுது உன்னுடைய விருப்பம் நிறைவேறியதோ, எப்பொழுது உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறியதோ, அப்பொழுதே இதையெல்லாம் நீ விட்டுவிட்டாய். அப்பொழுதே இதையெல்லாம் என் குழந்தை நீ தொலைத்து விட்டாய். உனக்காக நான் செய்ய நினைக்கும் எல்லா விஷயங்களும் உனக்குள்ளிருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உனக்கு அத்தனை மாற்றங்களையும் நடத்தி தர வேண்டும். எந்த காலத்தில் எதையுமே கைவிட்டு விடாதபடிக்கு உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உனக்கு அது கொடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் என் குழந்தை, நான் உன்னோடு நிற்கும் இந்த நேரம் இது மேலும் எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. சாயப்பா சொல்வதை நீ கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொண்டாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு வேதனை தருகின்றவர்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அதோடு மட்டுமல்லாமல் இவர்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இவர்கள் கொடுக்கின்ற இந்த கஷ்டத்திற்கு காரணம் யார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். நீ செய்தது தவறு என்று உணர்ந்துவிட்டால் நிச்சயமாக அந்த தவறை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். நீ செய்தது தவறு என்பதனை நீ ஒத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம் பக்கம் இருக்கின்ற நன்மைகளை எடுத்துச் சொல்வதை விட நம் பக்கம் இருக்கின்ற தவறுகளை ஒருவர் எடுத்துச் சொன்னால் முதலில் அதனை நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். அதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதை எதையோ நினைத்து கலங்கிய என் குழந்தை, இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை தருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு நான் சொல்லும் அத்தனையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கொடுப்பதாக சொல்லிவிட்டு, அதாவது நீ உன்னுடைய மனநிலையில் இருந்து யோசித்து உனக்கு ஒரு விஷயத்தை ஒருவர் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு உன்னை ஆசை காட்டிவிட்டு அதன் பிறகு அந்த விஷயத்தை உனக்கு கொடுக்காமல் சென்றால் உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று நீ சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அந்த நேரம் உன்னுடைய மனநிலை என்னவெல்லாம் யோசிக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் எல்லா விஷயங்களும் எல்லா வகையிலும் உனக்கு ஏதாவது ஒன்றை எடுத்துச் சொல்லும் நேரம். என் குழந்தையே, நீ அத்தனையும் தெரிந்து கொள்வது சரியல்லவா? ஏதோ ஒரு தவறு உன் வாழ்க்கை நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனையும் என் குழந்தை நீ கவனமாக உணர வேண்டும். நான் இருக்கிறேன், உன் அப்பா நான். நீ செய்கின்ற தவறுகளை உனக்கு நான் எடுத்துச் சொல்ல வருகின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் உனக்கு என்னவென்று சொல்லிவிட வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நீ தவித்த தவிப்புகள் எல்லாம் போதும். இத்தனை காலம் நீ இழந்தது எல்லாம் போதும். இனி உனக்கு என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ அதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கென்று இந்த வாழ்க்கை என்ன தர இருக்கிறது அதை நீ எப்பொழுதும் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிறைவான மாற்றத்தை கொடுக்கும்படி அத்தனையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா நினைப்பது போல உனக்கு எல்லா வகையிலும் ஏதாவது ஒரு விஷயம் மாறி மாறி நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. யாரிடம் வாக்கு கொடுத்தாய், யாருக்கு சொன்ன விஷயத்தை நடத்தி தராமல் சென்றாய் என்று சற்று நீ சிந்தித்துப்பார். நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரம் இந்த அப்பாவினுடைய அன்பு உனக்கு தரக்கூடிய வெற்றி நிச்சயமாக உன்னால் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வெற்றியாகவே இருக்கும் அல்லவா?
ஆனால் நீ செய்த தவறை திருத்திக் கொண்டால் அந்த வெற்றி உன்னுடையது. இல்லை என்றால் அது நீ யாருக்கு வாக்கு கொடுத்தாயோ, யாருக்கு எதை தருவதாக சொல்லி நீ ஏமாற்றினாயோ அது அவர்களுடையது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான வழி உனக்கு நான் எல்லாவற்றையும் நடத்தி தர துணிந்து விட்டேன். சரியான வழி இனி உனக்கு அத்தனையுமே நான் உணர்த்திவிட துணிந்து விட்டேன். அப்படியென்றால் இனி எதற்கும் எந்த இடத்திலும் நீ கலங்கிவிடக்கூடாது. எதற்கும் எந்த இடத்திலும் நீ மனம் வருந்தி நிற்கக்கூடாது. உன்னை தேடி நான் இருக்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் இனி சரியாக உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.